எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே வா ஆழ்க குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 7/1/2026 புதன்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள், தியாக பிரம்மம் ஆராதனை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி 11:35 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் ஆயுஷ்மான் யோகம். இன்றைய கரணம் 11:25 வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 4:39 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம், திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்று உண்டு. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, தனுசில் புதன் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு முன்னாடி தியாக பிரம்மம் திருவையாறு ஆராதனை. அது வந்து அங்க இருக்கிறவங்களே வந்து சிறப்பாவே பார்க்க மாட்டுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஆராதனை, அந்த கீர்த்தனைகள் பாடுவாங்க அத்தனை பேரும். அப்படியே கேட்க கேட்க மொத்தம் அந்த இசை நட்சத்திரங்கள் அத்தனை பேரையும் அன்னைக்கு அங்க பார்க்கலாம். புரியுதுங்களா? அவ்வளவு பிரம்மாண்டமான தியாக பிரம்மத்தை போற்றுவோம். தியாக பிரம்மத்தினாலதான் இந்த இசையை நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை மனதார எண்ணி இந்த நாளை தொடங்குவோம். எல்லோருக்கும் தியாக பிரம்மத்தினோட அருள் கிடைக்கணும். ஒரு ஒரு கீர்த்தனைகளும் அவ்வளோ அற்புதமா இருக்கும். அது வந்து நமக்கு இசை ஞானமும் இல்லை, கேள்வி ஞானத்தால் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அது போல அந்த ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள மனிதனை இசையால் வெல்ல முடியாதது என்றுமே கிடையாது. பாடலால் இறைவனை பிடிச்சிடலாம்.
நான் அசைந்தால் அப்படின்னு பாடுறாரு இல்ல, எது அந்த நான் அசைந்தால்னா யார்? இசை. இறைவனையே அசைச்சு கூட்டு வருது இல்லையா? அவ்வளவு பெரிய இந்த இசையை தந்த தியாக பிரம்மத்தின் ஆராதனை நாளில் அவரை பற்றி ஒரு நிமிடம் சிந்திச்சிருக்கோம். அவ்வளவுதான், அதுக்கு மேல இல்லை. அவர் நினைக்கிற மனசுக்குள்ள, புரியுதுங்களா? தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம், இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். கந்தகாரில் பிறந்தா அதை யோசிக்க முடியுமா? வேற நாட்டுல பிறந்தா இதை பத்திலாம் பேசிக்க முடியுமா? நம்மளாம் புண்ணியம் செய்தவர்கள், புண்ணியம் செய்த மண், புண்ணியம் செய்த பூமி, சமத்துவமான ஒரு பூமி இந்த பூமி. தியாக பிரம்மத்தை போற்றுவோம், மகிழ்வோம், வாழ்வோம். ராசி பலனுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கவனம் தேவை. அச்சத்துடன் வாழக்கூடிய வாழ்க்கை தான் இன்று இருக்கிறது. மிகவும் கவனமாக இருக்க சொல்வது எதை குறிக்கிறது என்றால், விரயங்களில் கவனமாக இருங்கள். இன்றைய நாள் விரயத்தன்மை அதிக அளவில் ஏற்படும், அதுதான் கவனமா இருக்கணும். அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுமாரான நாள் தான், கவனமா இருங்க. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சூப்பரான நாள், அமோகங்கள் உண்டு. அதான் கிரக நிலவரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இன்னைக்கு நீங்க போட்டதுதான் சட்டம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். அதனால இந்த வெற்றிகரமான நாளை நீங்கள் பயன்படுத்துவது உங்களை சிறப்படைய வைக்கும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தில் இருக்கின்ற குரு பகவானோட ஆதிக்கம் மற்றும் உங்களோட ராசி இரண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தோட பயணம் உங்களை புதிய முயற்சிகளை இட்டு செல்லும். அந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றி பெறும். அதாவது பயணம் செய்யும், அதாவது புதிய முயற்சி பயணத்திற்கு முதல் அடி எடுத்து வைக்கின்ற ஒரு நாள் இன்றைய நாள். மிதுனத்திற்கு எடுத்து வையுங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மன சஞ்சலத்துடன் வாழ்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. கவனம், அதாவது எதுல கவனமா இருக்கணும், வார்த்தை யாருக்காவது வாக்கு கொடுத்துருவீங்க, இல்லை ஏதாவது தெரியாத விஷயத்தை கூட்டு வந்து ஏதாவது ஒன்று செய்யுங்க போங்கன்னு சொல்லி கொடுத்து மாட்டிப்பீங்க. கடகத்தை பொறுத்தவரை இப்படிதான், எல்லாமே நிறைவா இருக்குன்றதுன்னு சொல்ல முடியாது. எப்பயாவது ஒரு டைம் மனசு வந்து போட்டு டென்ஷன் ஆகிக்க வேண்டிய விஷயங்கள் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால கவனமுடன் இருப்பது இந்த நாளில் சிறப்பை தரும். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்குள் பயணம் செய்கிற சந்திரனால் மனக்குழப்பங்கள் உண்டு. ஆனால் இருந்தாலும் கேது சந்திரன் சேர்க்கைங்கிறது சிறந்த ஞானத்தையும் ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். ஒரு மகான்கள் சந்திப்பு நிகழ்த்தக்கூடும், அல்லது ஒரு தெய்வ வழிபாட்டுக்குள்ள உங்களுக்கு கூட்டிட்டு போக வரும். அதே மாதிரி எதிர்கால திட்டங்கள் இன்றைய தீட்டிவருக்கு அந்த திட்டமும் வருங்காலங்களில் ஜெயிக்க வைக்கும். வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் கிரகம் சூப்பரா இருக்குங்க. எப்பவுமே ராசி அதிபதி 4ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. அத்தனைக்கும் மேலாக முத்தாய்ப்பாய் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதெல்லாம் நம்ம 2ஆம் இடத்துக்கு 4க்கு போகும்போது குடும்ப சிக்கல்கள் தீரும், மகிழ்ச்சிகள் உண்டு, பிள்ளைகள் வழியில் நன்மைகள் உண்டு. ஏற்ற இறக்கங்களோடு போன வாழ்க்கை இனிமேல் ஒரு கிராஜுவேட்டு கிராஃப் ஏற ஆரம்பிச்சிடும். கன்னியை பொறுத்த மட்டும் எந்த திசா புத்தி நடந்தாலும் கன்னிராசியை பொறுத்த மட்டும் அவ்வளவு தீங்குகள்லாம் கிடையாது. ஹைலைட்டா 2026 கம்ஃபர்டபுளா வாழக்கூடிய ராசியில கன்னியும் ஒன்று. ஆனால் இந்த காலகட்டங்களில் சிரமம் இல்லாமல் சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரட்டாவே இருந்துகிட்டு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். என்னதான் நாங்க முயற்சி பண்ணி ஜெயிச்சாலும் அடிக்கடி தோத்துடுறோம். ஏன்னா தோக்கிறது அதுவா முக்கியம். நமக்கு என்ன வருகிறது, நாம் செய்ததன் பலன் என்ன அப்படிங்கிறதுல தான் குறிக்கோளா இருக்கணும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கிற நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் உடல்நலம் மனநலம் சிறப்பாக இருக்கிறது. எண்ணங்கள் ஈடேறும். செய்த செயல்களால் நன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் காத்து கொண்டிருக்குது. பல வேலைகளை புரியக்கூடிய ஆற்றல்கள் இருந்தாலும் முடங்கி கிடந்தவர்கள் இந்த நாளில் அதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, எல்லாம் நிறைவாக கிடைக்கின்றது. 4 கிரக சேர்க்கை ராசிக்குள்ளே இருப்பதை காட்டிலும் குருவின் பார்வை இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. இந்த குரு பார்வை ஒண்ணுதான் உங்களுக்கு அடுத்தடுத்த நிலை கொண்டு போய்கிட்டே இருக்கு. எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் இடர்பாடுகள் இருந்தாலும் இடர்பாடை அந்த கஷ்டங்களை தாண்டி வருகின்ற அமைப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் டேஞ்சர் கண்டிஷன் தான். சந்திராஷ்டமம், பணம் வரும், அடுத்த வேலை செய்யலாம், பயணங்கள் மேற்கொள்ளலாம். யாரையும் எடுத்துரிஞ்சு பேசக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிடவும் கூடாது. புரியுதுங்களா? எப்போதும் உங்க வார்த்தையில அதுதான் வரும். எனக்கு எதுவும் தெரியாது, கடவுளே என்னை வந்து காப்பாற்றுவார்னா எப்படி காப்பாற்றுவார்? நீங்க முயற்சி பண்ணாம எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அதனால இந்த நாளை கவனம், எச்சரிக்கை, பேச்சில் கவனம், செயலில் கவனம், பூர்வீகத்தில் கவனம், தெய்வங்களின் மேல் கவனம். திணை இருங்க. பஞ்சமி வழிபாட மகர ராசிக்காரங்கள் செய்யறது சிறப்பை தரும். போயிட்டு வாங்க, ஜெயிக்கலாம். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பு மகிழ்ச்சிகள் உண்டு. வெற்றி பாதை உங்களுக்கு கிடைத்து விட்டது. புரியுதுங்களா? வெற்றி பாதை கிடைத்து விட்டது. இன்றைய நாளில் உங்க ரூட் கிளியர். நீங்க போய் பயணத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டிய பொழுதுதான் இருக்கு. அதனால இந்த நாளில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டு. வாழ்த்துக்கள்.
மீனராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டம் உண்டு, எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. முன்பு செய்த வேலைகளுக்கெல்லாம் இந்த நாளில் புகழும் பாராட்டும் பெறுவீர்கள். புரியுதுங்களா? புதிய புதிய முயற்சிகள் இறங்கி வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. எல்லாமும் கிடைக்கும். வார்த்தைகள் நிதானம் தேவை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.